ஓம் கணேசாய நமக. பணிவரந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மீன உச்ச சுக்கிரனின் பலாபலன்கள். சிம்ம ராசியிலே பிறந்த பெண்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கப் போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த விவரம் வந்து கழிந்த இருபத்தெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலமாகும். இந்த நான்கு மாத காலங்கள் இந்த சுக்கிரனுடைய லீலைகள் சிம்ம ராசியிலே பிறந்த பெண்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கப் போகின்றார் என்பதை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். சிம்மத்தில் சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிரன் வந்து பகைவனாவார். நல்ல கிரகம், அதாவது சுபக்கிரகம் கிடையாது. ஆனாலும் அவர் எட்டாம் இடத்திலே போய் மறைகின்ற காரணத்தினாலும் உச்சமடைகின்ற காரணத்தினாலும் இந்த இரண்டு விதமான காரணங்களால் சிம்மராசிக்காரர்களுக்கு சில தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், உத்தியோகத்திலே இருந்து வந்த தடங்கள் இவைகளெல்லாம் விலகக்கூடிய காலகட்டம். மூன்று ஆதிபத்தியத்துக்குரிய கிரகம். இப்போ மூன்றாம் வீடு என்பது தைரியம், வீரியம், பராக்கிரமம், அதே போல் தாம்பத்திய வாழ்க்கை, தாம்பத்திய சுகம், நண்பர்கள் சூழல், அதே சமயத்தில் பிரயாண அமைப்பு, இவைகளெல்லாம் குறிக்கக்கூடியதுதான் அந்த மூன்றாம் வீடு. நட்பு நிலைமைகளில் வந்து இந்த மூன்றுக்குரியவன் எட்டாம் இடத்திலே ஒளிந்து கொண்டு விட்டால் நட்பு சிறப்பு இருக்காதுன்னு தான் சொல்லணும். அவர் உச்சம் அடைகின்றார், வக்கரம் அடைகின்றார், அஸ்தமனம் அடைகின்றார். இந்த மூன்று நிலைகளால் இந்த பிரிந்து போன நட்பு, பிரிந்து போன உறவும் திரும்ப வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். தைரியம் ரொம்ப கண்டகச்சனியினால் சிம்மராசியிலே பிறந்த பெண்களுக்கு வந்து தைரியம் ரொம்ப குறைவாகவும் பயம் சூழ்ந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்து வந்துச்சு. குடும்பத்திலே இனம் புரியாத ஒரு கலகம், சில சிரமங்கள், குழப்பங்கள் இவைகளுக்கெல்லாம் விடை விடை கொடுத்து அனுப்பக்கூடிய வகையிலே அந்த மூன்றாம் இடத்துக்குரிய சுக்கிரன் எட்டாம் இடத்திலே உச்சமடைகின்றான். ஆகையினாலே பிரயாணங்களால் நல்ல முன்னேற்றம், வருவாய் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உத்தியோக நிலையிலே இருந்து வந்த மந்த நிலைமைகள் மாறு மாறி உங்களுக்கு ஓரளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய வழிவகைகளை அது செய்யும். குறிப்பாக நண்பர்களால் உங்களுக்கு பிரயோஜனம் உண்டான காலமாகும் இது. அந்நிய நண்பர்கள், அந்நிய ஜாதி மத நண்பர்களால் உங்களுடைய திறமை திறமைக்கு மதிப்பளித்து உங்களை போற்றக்கூடியதும் அதே சமயத்தில் உங்களுக்கு உரிய சன்மானத்தை கிடைக்கச் செய்வதும் இந்த நண்பர்களால் கிடைக்கச் செய்வார்கள்.
அதே போல பத்தாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சுக்கிரன் பத்தாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கின்றார். ஆக உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் விலகிவிடும். உத்தியோகத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருந்த பெண்களுக்கு தூர தேசத்தில் உத்தியோக அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். தான் இருப்பிடத்திலிருந்து வடகிழக்கு திசையில் அல்லங்கில் தென்மேற்கு திசையில் அந்த உத்தியோக வாய்ப்புகள் அமையக்கூடியதாக ஏற்படும். இந்த உத்தியோகம் உங்களுக்கு நீண்ட தூரமாகத்தான் அமையும். குறிப்பாக நீர்நிலைகள், மலை சம்பந்தப்பட்ட இடமாக அது அமையும். அப்படிப்பட்ட இடங்களில் பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். தேம்பி இருந்த ஒரு சாதனங்களும் தேங்கி கிடந்த பணமுடையும் உங்களை வந்து சேர்ந்துவிடும். இந்த சுக்கிரன் அந்த யோகத்தை உங்களுக்கு கொடுப்பார். எதிரியாக இருந்தாலும் எதிரியினுடைய வீட்டிலே, அவருக்குண்டான எதிரி வீடாகிய குருவினுடைய வீட்டிலே உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலே உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கையிலே தாம்பத்திய சுகம் இதுவரையிலும் திருப்தி இல்லாமல் இருந்து வந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் உரிய சுகம் கிடைக்கக்கூடிய ஒரு வழிவகையை இந்த சுக்கிரன் கொடுப்பார். உங்களுடைய இயலாமை என்ற ஒரு கணக்கை வந்து போக்கிவிட்டு புதிய தெம்பும் உற்சாகத்தையும் இந்த சுக்கிரனால் வழங்கப்படும். பத்தாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால். மூன்றாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலே இருந்தது வந்து அதுவும் ஒரு யோகமான கட்டம். கடன்கள் கிட்டத்தட்ட அடைந்துவிடும். வியாபார பெருக்கம் ஏற்படும். இதுவரையில் வியாபாரத்தில் ஏற்பட்ட முடக்கம், அந்த தடைகளெல்லாம் விலகி அந்த வியாபார முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக அமையும். தொழிலில் தொழிலாளர்கள் பிரச்சனையை சந்தித்து வரக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த தொழிலாளர்களாயே அந்த தொழில் முன்னேற்றம் பெறக்கூடியதாக அமையக்கூடும். இது போக கல்வி படித்து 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 கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த படிப்பு கொஞ்சம் ஏற்கனவே மந்தமாக போய்கிட்டு இருந்துச்சு. சுக்கிரன் எட்டில் வந்த உடனே அந்த மந்த நிலை கொஞ்சம் சுறுசுறு மந்த நிலை விலகி சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து கொடுப்பார். இது போக அந்த மூன்றாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால வரன் தேடிக்கொண்டிருக்கும் பெண்களுக்கு இந்த ஆண்டில் இந்த சுக்கிரனுடைய அஸ்தமனமாகி உதயமாகின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடியதாக அமையும்.
அதுவும் குறிப்பாக நீண்ட தூரத்தில் தான் இருக்கும். பக்கத்தில் அந்த வரனை தேடிக்கொண்டிருப்பீர்கள் குறிப்பிட்ட தூரத்துக்குள்ள. அது அப்படி அல்ல, கொஞ்சம் தொலைவில் இருந்து வரக்கூடிய வரன் சகலவிதமான பொருத்தங்களோடு உங்கள் ஒருவருக்கொருவர் பிடித்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக அந்த சந்தர்ப்பம் அமையும். ஆகையினாலே திருமணம் சிறப்பாக நடந்தேறும். இது கிட்டத்தட்ட என்னுடைய கணக்குப்படி சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்து உதயத்துக்கு பின் அஸ்தமனம், அதாவது உச்சம் பெறுகிறார், அது பின்ன வக்ரமாகின்றார், அது பின்ன அஸ்தமனம் அடைகின்றார், அஸ்தமனத்திற்கு பின் உதயமாகின்றார். அந்த காலகட்டத்தில் இந்த திருமண முயற்சிகள் கைகூடும், நல்ல பலனை கொடுக்கும். அந்த மாதிரியாக அமைகின்றது. குடும்பத்திலே இருந்து வந்த பெண்களுக்கு குடும்பத்தினரால் ஏற்பட்டு வந்த சில சிரமங்கள் சற்று குறையும். முற்றிலும் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்வதற்கில்லை, ஓரளவு பாதி அளவு குறைந்து விடும். ஆகையினாலே கணவன் மனைவி நட்பு அன்பு உறவு மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டம். தடைபட்டு போயிருந்த சுகங்கள் மீண்டும் கிடைக்க செய்யக்கூடிய காலமாக இந்த சுக்கிரன் விளங்குவார். அதுபோக குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்கனவே நல்ல செய்தி கிடைத்திருக்க வேண்டும். இருப்பினும் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் நல்ல செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். அதாவது கும்பிட்ட சாமி கண்டிப்பாக கைவிடவில்லை, கை கொடுத்து காதா காப்பாற்றுகிறார் என்ற கணக்கில் உங்கள் குலதெய்வத்தினுடைய அருளோடு குழந்தை வரம் கிடைக்கக்கூடியதாக அது அமையும். ஏற்கனவே இருக்கின்ற குழந்தைகள் மீது உங்களுக்கு சில கரிசனங்கள் இருந்து வந்தது. அது இப்பொழுது வந்து விலகி பிள்ளைகளால் பெருமை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதே போக கணவன் வீட்டார் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்பட்டு வந்த மனக்கசப்புகள் பாதியளவு விலகும். சில பேருக்கு வந்து தனி குடித்தனம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதன் பின் நிலைமைகள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துவிடும். அதே சமயத்தில் பெண்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலும் வக்ராஸ்தமனம் பெறுகின்ற காரணத்தினாலும் நிலபுலன்களால் விற்பனை செய்ய முடியாமல் இருந்து வந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த உரிய முறையில் விற்பனையாகி கைக்கு நல்ல விலை கிடைக்க விலை விலைத்தொகை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு செய்யும். அதே போல தொழில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் வந்து வந்த சிரமங்கள் குறையும், பணிச்சுமை குறையும். இருப்பினும் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு வந்து வெள்ளிக்கிழமை சென்று தரிசனம் செய்து வந்தால் இன்னும் சில சிக்கல்களெல்லாம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். வியாழக்கிழமை அல்லங்கில் வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும். ஏற்கனவே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தினால அந்த வியாழன் அல்லங்கில் வெள்ளிக்கிழமை அன்று குலதெய்வ வழிபாடு, சர்க்கரை பொங்கல் செய்து அங்கே நிவேத நைவேத்தியம் செய்து வந்தார்க்கு வந்து அந்த சர்க்கரை பொங்கல் வழங்கி சப்ளை பண்ணி நீங்களும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அது முதல் உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் புதி போ புது பொலிவு அடைகின்ற காலகட்டமாக விளங்கும். எந்த காரியமானாலும் ஞாயிற்றுக்கிழமை வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டாகும். முன்னேற்றம் என்பது வந்து வரவு செலவுகளில் மட்டுமல்லாமல் தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் இவைகளிலும் உங்களுக்கு இருந்து வந்த தடங்கள் விலக ஆரம்பிக்கும். ஆகையினாலே படிப்படியாக அந்த சனியினுடைய தாக்கீதை தடை செய்து சுக்கிரன் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மீன சுக்கிர பெயர்ச்சி பெண்களுக்கு சிறப்பு பலன்களை அள்ளி வழங்க காத்திருக்கின்றார். நன்றி, வணக்கம்.